இன்றைக்கான தேவ வார்த்தை, நீங்களும் செய்யுங்கள். மத்தேயு ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். அதாவது நாங்கள் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுக்கிறோம். நாங்கள் நல்லதை விதைக்கிறோமா இருந்தா நல்லதையே அறுவடை செய்வோம். நாங்கள் அன்பை கொடுக்கிறோமா இருந்தா அது பேரன்பாக எங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நாங்கள் உதவி செய்கிறோமா இருந்தா அது இருமடங்காக எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் இரக்கம் செலுத்துகிறோமா இருந்தா எங்களுக்கும் இரக்கம் கிடைக்கும். அதே நேரம் நாங்கள் மன்னிக்கிறோமா இருந்தா எங்களுக்கும் மன்னிக்கப்படும். இப்படி என்ன காரியங்களை நாங்கள் செய்கிறோமோ அவைதான் எங்களுக்கு மறுபடியும் கிடைக்கும். சில நேரங்கள்ல மனிதர்கள் இவற்றையெல்லாம் எங்களுக்கு செய்திருக்கலாம் என்று நாங்கள் நினைக்கிறதான சந்தர்ப்பங்கள் அநேகம் இருக்கும். உதாரணமாக, நாங்கள் உடைந்து போய் இருக்கும் பொழுது ஒரு ஆறுதல் வார்த்தையோ அல்லது ஒரு உதவி தேவைப்படும் பொழுது ஒரு உதவியோ, சில சமயம் அன்புக்கான ஏக்கங்கள் என்று இப்படி எவற்றையெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில மனிதர்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோமோ அவற்றையெல்லாம் அந்த சூழ்நிலையில அந்த தேவையோடு இருக்கிறவர்களுக்கு நாங்களும் செய்ய வேணும். தேவன் சில உபத்திரவங்களை எங்களுக்கு அனுமதிக்கிறது. அதே உபத்திரவத்தோடு இன்னொரு நபர் இருக்கும் பொழுது அவருக்கு நாங்கள் ஆறுதலாக இருப்பதற்காகத்தான். கண்மூடித்தனமான நம்பிக்கை, விசுவாசம் தேவன் மேல மாத்திரம்தான் இருக்க வேணும். ஆனாலும் மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டியதான முக்கியத்துவத்தை நாங்கள் அவர்களுக்கு கொடுத்து, மனிதர்கள் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோமோ, நாங்கள் விரும்புகிறோமோ அதை நாங்களும் அவர்களுக்கு செய்ய வேணும். Have a nice day.